யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
Hello lovely gamers, welcome back. இது உங்கள் கேஸ் வந்துருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாக்கா, லோன் உல்ஃபில் நம்ம எமௌண்ட் போடுறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவன் பயந்து ஓடிட்டு போனான்பா. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்னடா கேஜிஎஃப் இந்த மாதிரி ஐடி வச்சிருக்கேன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்களா? ஃப்ரெண்ட் அக்கௌண்ட் கைஸ், ஓகேங்களா, வாங்கியிருக்கேன். சும்மா கேம் ப்ளே பண்ணுறதுக்கு மட்டும்தான், ஓகேங்களா. தரமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அவனை செம்மையாக செஞ்சுருப்போம். எல்லா டாப் மேலே போட்டு போயிட்டு கையில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் எம்பி பாடி எடுத்துகிட்டு அங்கே இங்கே எனிமி பார்த்தா தெரியணும். நம்ம இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எனிமி தான் நினச்சி அங்கே போனோம். அதை போய் கெட்ட போய் பார்த்தா நம்ம போட்ட பயிர் அடிமோட்டு. அடா பாதி நான் அவரோட ஆப்போனண்ட்டு பயிர் அடிமோட்டு அப்படின்னு நினச்சி மேலே நேமை பார்த்தா நம்ம நேமு தான். ஓபி ஷார்ட் இருந்துச்சு போடு, ஓகேங்களா. க்ளூவால் ஸ்கின்லாம் நான் டவுன்லோட் பண்ணல. இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எஃப் கைஸ், ஓகேங்களா. Free Fire Free Fire Max வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குமே மேட்ச்க்கே போக மாட்டேங்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இன்ஸ்டால் பண்ணியாச்சு, ஓகேங்களா. முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் காஸ்டியூம் பேக் ஒழுங்காக டவுன்லோட் பண்ணல. நான் எனக்கு தேவையாக இருக்கிற ஸ்கின் வரையும் பார்த்தீங்கன்னா நான் டவுன்லோட் பண்ணிட்டேன் நண்பா, ஓகேங்களா. அந்த பைரட் எமௌண்ட்டை வச்சு நான் பண்ண அலப்புறக்குது பாருங்க. அவனை சுற்றி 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 எமௌண்ட் போட்டுனே இருந்தேன் நண்பா, வேறு லெவல், ஓகேங்களா. இதில் இன்னும் கலெக்ஷன்லாம் இருக்குது நண்பா. கலெக்ஷன்லாம் பார்த்தா மிரண்டுவீங்க. இன்னும் ப்ளூ கிரிமினல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு வச்சிருக்கேன், ஓகேங்களா. இந்த தரமாக பார்த்தீங்கன்னா இந்த ஐடியில் வீடியோஸ் வரும் நண்பா, வேறு லெவலில். இங்கே போட்டு எமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த பொதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போட்ட மாதிரி பாக்ஸுக்குள்ளே போய் போட்டோம். போட்ட உடனே இந்த பைரட் எமௌண்ட் போகிறதுல என்ன ஒரு ஆனந்தம், டக்குன்னு கொடியை போட்டால் லாஸ்ட் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இவன் இவன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட், ஐ மீன் அந்த மாதிரி கணக்கு இல்லை. நம்ம போட்ட எமௌண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவன் பயந்துட்டு இருப்பான், ஓகேங்களா. ரைட்டு, எங்கே இருக்கா? ஏகே எடுத்துகிட்டு இருக்கான் பைப்புள்ள. டே சரிடா, நீ ஏகே தான் எடுத்து நான் பெரிய ஆள்றா ஏகேல அப்படின்னு வந்து எடுத்தாச்சு. அவசரப்பட்டு இந்த க்ளூவால் வேறு போட்டோம். சரி கைஸ், இன்னொரு க்ளூவால் இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா பொறுமையாக போயிட்டு இருக்கோம். எங்கே இருக்கான் அப்படின்னு சொன்னால் போகிறப்ப ஃபுட் சவுண்டு இங்கே ஒரு பக்கம் செல்லும் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இது. ரைட்டு, இது மேலே ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி பார்த்தா நம்ம க்ளூவால் தலைவர் போயிட்டு இருக்கிறாரு. அடி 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 ட்ராக் ஆக மாட்டேங்கிறா. அடப்பாவி, ஒரு ஷாட் விழும் பார்த்தா ஹெட் ஷாட் விழ மாட்டேங்குது. ரைட்டு, கிட்ட போய் அழுதி பிடிக்கல அப்படின்னு பண்ணால் இதுக்குள்ளே இருப்பான்னு நினச்சி அழுதிட்டு இருந்தான். அவன் அந்த பக்கம் இருக்கான். அடா பைப்புல ஒழுங்கா ஆடவே மாட்டி அப்படின்னு சொல்லி நான் முடிச்சு விட்டாச்சு. வேற மாதிரி வேற மாதிரி போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புயா எமௌண்ட் போட்டால் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்ப்ளைன் வைக்கிறதுக்காக. சரி, லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தமிழ் பயங்கரமாக விழுந்துச்சுன்பா, வேறு லெவல்னு சொல்லலாம். ஆ எனிமி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிரண்டிருப்பான். ஓகே, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறேன்னா அப்படியெல்லாம் ஒரு சீன் இல்லை. பட் நம்ம இந்த ஐடி வச்சுன்னா பார்த்தீங்கன்னா அப்படி தான் கொஞ்சம் சீன் போட்டுக்கணும், ஓகேங்களா. ஏன்னா நல்லா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ரைட்டு, ஓபி அப்படி பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. இதுக்கப்புறம் இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலெக்ஷனை போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெறித்தனமாக பண்ணலாம்பா, ஓகேங்களா. நம்ம ஐடியில் டாப் கிரிமினல் வாங்குற வரையும் ஒரு கெத்து. நம்ம அக்கௌண்ட்டில் டாப் கிரிமினல் வாங்குறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு சேர அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓபி அடி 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 வாய்ப்பு இல்லை. எங்கே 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 இருக்கான் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான் எவ்வாடா முன்னாடி வந்து நின்று பாரா அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி எங்கே போயிட்டு இருக்கேன். இந்த இருக்கான் பாருங்க, போட்டு ஓபி ஷாட் வேற மாதிரி பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. லாஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்களேன்.
அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்குவோம், ஓகேங்களா? டபுள் ஷாட் ரெண்டு எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அடிக்கிற அடியை மட்டும் பாருங்களேன், எடுத்தாச்சு. எங்கே எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போடு ஓபி வேற மாதிரி அடி வேற மாதிரி ஆ போடு வேற மாதிரி வேற மாதிரி பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம். எங்கே இருக்காங்க வாடா டே முன்னாடி முன்னாடி வந்து நின்று பாருல, அவன் எலிமினேட் ஆகிட்டான். அடா யார், ஓகே ரைட்டு ஓபி வேற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈமோட்டு தரமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே மாதிரி பார்த்து நல்ல மீட்டும். Okay love you, bye bye, tata, see you guys. தப்பாக நினச்சிக்காதீங்க, வாய் குளறிட்டேன். Okay love you, tata, see you guys.